எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Om Suba Agency சுரேஷ்குமார் பேசுகிறேன். விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஏற்கனவே நம்ம சாப் கட்டர் வீடியோ போட்டிருந்தோம். அந்த சாப் கட்டர் வீடியோவுக்கு நீங்கள் நிறைய வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா வீடியோ சாப் கட்டரும் வாங்கி பயனடைஞ்சிங்க. நிறைய வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை கொடுத்ததுனால நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது பால் சாப் கட்டருக்கு அடுத்து இப்போ பால் கறவை இயந்திரங்கள், நம்ம Om Suba ஏஜென்சியோடைய பால் கறவை இயந்திரங்கள் கொடுக்குறோம். இன்னைக்கு ஆடி பிறந்திருக்கிறதுனால விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபர் ஆடி மாசத்துல பால் கறவை இயந்திரத்துக்கு நம்ம ஒன்று அறிமுகப்படுத்தலான்னு உங்களுடைய நல்லாசையுடன் நாங்கள் பதுங்குறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HP motor, 650 LPM compressor கொண்ட 20 மாடு வரைக்கும் பால் கறக்கக்கூடிய ஒரு பால் இயந்திரத்தை தான் நம்ம இப்போ அறிமுகப்படுத்துகிறோம். அந்த இயந்திரத்தோட பெட்ரோல் இன்ஜின், சப்போஸ் கரண்ட் இல்லை அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின் கன்வெர்ட் பண்ணி கரண்ட்ல போட்டுக்கலாம். செட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு கம்ப்ரஸர் செட்டப்பு, அது மட்டும் இல்லாமல் 10 மீட்டர் ஓஸு, 25 லிட்டர் can, Pulsar டப்பு, அது இல்லாமல் 45 அடி நீளம் ஓஸு. ஒரு இடத்துல கேனை வச்சுட்டு மாட்டுக்கிட்ட கொண்டு போய் கறக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பால் கறவை இயந்திரம் தான் நம்ம இப்போ உங்களுக்கு பண்ண போறோங்க. அதனுடைய இலவச இணைப்பை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னம்னா ஒரு பிரஷ் கட்டரும் நம்ம கொடுக்கலான் இருக்கிறோங்க. பால் கறக்கிறது ஓகே ரைட்டு, மாட்டுக்கு தீவன தட்டு அறுக்கிறதுக்கும் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு brush cutter, 2 stroke engine brush cutter, அதுக்கு உண்டான பேடி கார்டு, ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்டன், ரிங்ஸு, ஸ்பார்க் பிளக்கு, அதனுடைய டூல்ஸ் கிட்டு, ரவுண்டு பிளேடு, ஒரு முக்கோண blade, top and go and mask, கண்ணாடி அடிபடாமல் இருக்கிறதுக்காக ஒரு கண்ணாடி, மாஸ்க்கு, நைலான் ரோப்பு, இது எல்லா செட்டப்போட சேர்த்து நம்ம விவசாயிகளுக்காக 65,000 ரூபா உடைய ஒரு பால் மிஷின் கறவை இயந்திரம் 10லிருந்து 20 மாடு வரைக்கும் ஒரு மணி நேரத்தில் பால் கறந்தக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மாரத்தான் மோட்டர் பொருந்தின 650 LPM கம்ப்ரஸரோட மாரத்தான் மோட்டர் ஒரு HP, 650 LPM compressor, petrol engine and HDP pump plus hose, gun, pulsator type can, 25 litre can கெப்பாசிட்டியோட சேர்த்து 65,000 ரூபாய் ஒர்த்துள்ள ஒரு பால் கறவை இயந்திரத்தை அதிரடி சில விலையில ஆஃபர், ஆடி ஆஃபர்ல வெறும் 50,000 ரூபாய்க்கு மட்டும் தமிழ்நாடு முழுக்க நம்ம Om Suba Agency கறவை இயந்திரத்துக்கு நம்ம கொடுக்கலான்னு விருப்பப்பட்டு விவசாயிகள் இதை வாங்கி பயனடையணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.